அனைவருக்கும் வணக்கம். அஷ்டாவதானி என்ற இந்த நிகழ்ச்சியின் 20வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் டி ராஜேந்தர் அவர்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அவருடைய படங்கள், அதில் இடம்பெற்ற பாடல்கள், அந்த படங்கள் செய்த சாதனைகள் இதெல்லாம் கடந்த 19 பகுதிகளாக பார்த்துட்டு வரோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த 20ஆம் பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு தரும் நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சம்சார சங்கீதம் படத்தில் எஸ்பிபி பாடிய பாடல் கண்களும் ஏங்குது காதலும் பொங்குது அம்மாடியோ.
கண்களும் ஏங்குது காதலும் பொங்குது அம்மாடியோ.
நடிகை ரேணுகா அறிமுகமான படம் சம்சார சங்கீதம்.
இருமனம் மயங்குது ஏனினும் தயங்குது அம்மாடியோ.
எஸ்பிபி மிகவும் அனுபவித்து இந்த பாடலை பாடியிருப்பார்.
பொத்தி வச்ச ஜாதி முல்ல
இந்த பாடல் டிஆர்எஸ்ஐயில் ஹிட்டான ஒரு பாடல்.
துணி போட்டு மறைச்சா கூட வாசந்தான் வீசுது வெளியே.
சம்சார சங்கீதம் படத்தில் இடம்பெற்ற கனவு பாடல் சொக்க வைக்கும் சுல்தானா.
சொக்க வைக்கும் சுல்தானா சொக்க தங்கம் நீதானா.
வழக்கம் போல் பிரம்மாண்டமான செட்டில் இடம்பெற்ற ஒரு பாடல்.
பேரிச்சம்பழம் போல் பேர் சொன்னா இனிக்கும் மேரி பியாரி.
எஸ்பிபியோடு இணைந்து எஸ் ஜானகி இந்த பாடலை பாடியிருப்பார். படம் வெளியான சமயத்தில் கேட்ட பாடல்.
சலாம் சலாம்.
ராஜேந்தர் தனது படங்களில் பெரும்பாலும் டைட்டில் சாங் ஒன்று வைத்திருப்பார்.
என்னோட நேரம் மாறும் பொன்னாக மாறும்.
பாடல் டைட்டில் சாங் என்பதால் பாசிட்டிவான வரிகளோடு அந்த பாடல் தொடங்கும். மலேசியா வாசுதேவன் இந்த பாடலை பாடியிருப்பார்.
தப்பாதடி நான் தடுத்தாலும் தான் நிக்காதடி.
குத்துப்பாடல் ஸ்டைலில் டிஆர் கொடுத்த பாடல் இது.
நேத்து பூத்த ஜாதி முல்ல நீங்க இல்லடி, நான் போட்ட கணக்கு தப்பு இல்ல நீங்க
ஒருவனுக்கு மனைவி அமைவதை குறித்து டிஆர் எழுதிய பாடல் தங்கக்கட்டி போல சிலருக்கு பொண்டாட்டி.
தங்க கட்டி போல சிலருக்கு பொண்டாட்டி,
மனைவி சரியாக அமையவில்லை என்றால் வாழ்க்கை என்னாகும் என்பதை விளக்கும் பாடல் இது.
மண்ணாங்கட்டி போல சிலருக்கு பொண்டாட்டி.
எஸ்பிபி இந்த பாடலை பாடியிருப்பார்.
கணவன் யோகம் அமைவது தாரம்.
டி ராஜேந்திர இசையில் ஹிட்டான பாடல் இது.
சங்கீதம் சம்சார சங்கீதம் சம்சார.
சந்தேகம் ஒரு தீராத நோய், பெண்களின் சந்தேகம் குடும்பத்தை பாழாக்கும் என்பதை விளக்கும் பாடல்.
புயலடித்தா அது சந்தோஷ பூதிரும்.
ஆவதும் பெண்ணால் அழிவதும் பெண்ணால் என்ற கருத்தை வலியுறுத்தி ராஜேந்தர் எழுதிய பாடல் இது.
ஆவதுதான் பெண்ணால என்று சொன்னாங்க,
ஜேசுதாஸ் இந்த பாடலை பாடியிருப்பார்.
அழிவதுதான் பெண்ணால என்று சொன்னாங்க.
பல குடும்பங்களில் நடப்பதை ஒரு பாடலாக கொடுத்திருப்பார் டி ராஜேந்தர்.
வாழ்க்கை கண்ணாடி, அதை உடைப்பதென்னாடி.
சிம்புவை மட்டுமே நம்பி ராஜேந்தர் எடுத்த திரைப்படம் சம்சார சங்கீதம்.
உனக்கு கண்ணாய் நான் இருக்க, எனக்கு கண்ணாய் நீ இருக்க.
சிம்பு அறிமுகமாகும் வரை படம் சுமார்தான்.
ஆசை அப்பாவே, நீ கொஞ்சம் அழுவாதே. என் ஆசை
நடனம், டைலாக் டெலிவரி, எக்ஸ்பிரஷன்ஸ் என்ற எல்லாவற்றிலும் சிம்பு கலக்கியிருப்பார்.
நீ அழுதா என் மனசு தாங்காதே.
இந்த பாடலை எஸ் ஜானகி பாடியிருப்பார்.
கண்ணாய் நான் இருக்க, எனக்கு கண்ணாய் நீ இருக்க. என்ன
18/4/1991 வெளியான திரைப்படம் சாந்தி எனது சாந்தி. டி ராஜேந்தர், சிம்பு, ரமேஷ் பாபு நடித்த திரைப்படம் இது.
உயிரின் உயிரேயா என் உணர்வின்
சிம்பு சினி ஆர்ட்ஸ் சார்பாக டி ஆர் சிலம்பரசன் பெயரில் தயாரித்த படம் இது.
உதயம் நீயே, என் இதயம் நீயே,
எஸ்பிபி இந்த பாடலை பாடியிருப்பார்.
என் வாழ்வும் நீயே, வளமும் நீயே, வா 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 வா.
80s கிட்ஸ்களுக்கு மிகவும் பிடித்த பாடல்.
காதலே பாவமா, பிரிவதே சாபமா, காதலே.
சாந்தி எனது சாந்தி படத்தில் ஒரு சோக பாடல்.
மட்டுமில்ல காதல்.
இந்த பாடலுக்கு ராஜேந்தருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது லக்ஷ்மிகாந்த் பேரேலால் இசையில் பாபி படத்தில் வெளிவந்த இந்த பாடல். இந்த பாடலை இன்ஸ்பிரேஷனாக வைத்து தான் டிஆர் தனது பாடலை இப்படி தொடங்குவார்.
நடக்கும் வித்த போலதான்.
இதே ஸ்டைலில் டி ராஜேந்தர் மட்டுமல்ல, வேறு சில இசையமைப்பாளர்களும் தமிழில் பாடல்களை கொடுத்திருப்பார்கள்.
प्यार भरा दिल कभी न तोड़ो।
இந்த பாடலை மிகவும் வித்தியாசமான குரலில் மனோ பாடியிருப்பார்.
மட்டுமில்ல காதல்.
ஒரு பீரியடுக்கு பிறகு சிம்புவின் டேலண்ட்டுகளை மட்டுமே காட்டுவதற்காக படங்கள் எடுக்க தொடங்கினார் டி ராஜேந்தர்.
1 2 3 4 5 5 6 7 8 9 10 10.
நடன காட்சியில் சிம்பு அனைவரையும் கவர்ந்தார்.
ஸ்டாரு ஸ்டாரு நான் லக்கி ஸ்டாரு, பேரு பேரு எனக்கு நல்ல பேரு.
சிம்புவின் நடனம் மற்றும் நடிப்புக்கு ஒரு ரசிகர் கூட்டம் உருவானது.
எனக்கு 10 10 அடக்கு மடப்பா கூத்து.
இந்த பாடலை எஸ் ஜானகி பாடியிருப்பார்.
1 2 3 4 5 5 6 7 8 9 10 10.
இந்த பதிவில் ராஜேந்திர இசையில் வெளிவந்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். இதன் தொடர்ச்சி அடுத்த பதிவில். நன்றி, வணக்கம்.